அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வ Manimegalai. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இந்த ஒரு பதிவு என்னன்னா, இப்போ நம்ம ராகுகேது பயிற்சி ஷார்ட்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் மீன ராசி லக்னத்திற்கு ராகுகேது பயிற்சி 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக விஷயத்த சொல்கிறேன். என்னென்னா, மீன ராசி மீன லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு வர்றாரு, 6ஆம் இடத்துக்கு கேது வர்றாரு. அப்போ என்னென்னா, கடன் சுமைகள், பொருளாதார டிமாண்ட்ஸு கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். செலவுகள் ஆல்ரெடி 7.5 அப்படின்ற ஒரு விஷயம் இந்த 2.5 வருஷமாக செலவுக்கு பஞ்சம் இருக்காது, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும். காசு வருமானம் தான் ஒரு பக்கம் இருந்து வரும், செலவு 4 பக்கம் இருந்து வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 7.5 சனி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் 12ஆம் இடத்துக்கு போகிற ராகு உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள்ஸ், காலுக்கெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இந்த பாத எரிச்சல், பாதங்கள் வந்து காலு பாத எரிச்சல்ங்கிறது, உள்ளங்கையை பிக்கிறதுங்கிறது, இந்த மாதிரி ஊறல்கள் வந்து வரும். ஏன்னா 12ஆம் இடம் இல்லையா, அதனால வந்து அந்த பாத எரிச்சல்கள், ஒரு தாண்டு குணம் மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, கால் வலிக்குது என்னன்னே தெரியல கால் வலிக்குதுன்னா சொல்லுவோம்ல, இது எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இந்த மீன ராசிக்கு உண்டு. அது மட்டுமா, செலவுகள் அதிகம். வெளியில நீண்ட தூர பிரயாணங்கள் போனீங்கன்னா பார்த்து போயிட்டு வாங்க. யாத்திரைகள் செய்ய செல்றது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து போயிட்டு வாங்க. வெளியூர் பிரயாணங்கள் ஜாக்கிரதையா இருங்க. செலவுகள் தெரிஞ்சு செலவு பண்ணுங்க. யாருக்கு கொடுக்குறோம், என்ன எதுக்காக செலவு பண்றோம்னு தெரிஞ்சு செலவு பண்ணுங்க. 7.5ல நீங்க செஞ்சது அப்படிங்கிறது கூட ஒரு வகையில தர்ம கணக்குல போகும். ஆனா 12ல இருக்கிற ராகு கண்ணா பின்னான்னு செலவு இழுத்துட்டு தேர் இழுத்து தெருவில் விட்டுறா போகுது. அதனால ஜாக்கிரதையா இருங்க. ஆனாலும் மீனத்துக்கு 6ல இருக்கிற கேது அப்படிங்கிறது ஏதாவது கேஸு சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாதவங்களுக்கு வரும். இருக்கிறவங்களுக்கு, நடந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சொத்து சார்ந்த, இடம் சார்ந்த கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி ஒரு வெளியூர்ல ஏதாவது இருந்துட்டு நம்ம இப்போ உள்ளூர்ல வந்து பயணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக பயணிக்கலாம். படிப்புக்காக நான் வெளியூர் போறேன், ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு 2ஆம் இடத்தை பார்க்கும், குடும்பஸ்தானத்தை பார்க்கும். அதனால நீங்க திடீர்னு ஒரு கல்விக்காகவோ காசு பணம் சம்பாதிக்கவோ நான் வெளியூர் வெளிநாடு போறேன் அப்படிங்கிறவங்க தொழிலுக்காக, சம்பாதிக்காக, படிப்புக்காக வெளிப்பிரதேசங்களுக்கு தாராளமாக போகலாம். சும்மா சுற்றி பார்க்க உல்லாசத்துக்கு போகிறவங்க அப்படிங்கிறது கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத ப்ராப்ளங்களில் மாட்டிக்கிற வாய்ப்பு உண்டு. நீர்நிலைகளில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருங்க. உள்ளே ஏதாவது இருந்து காலை பதம் பார்க்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. புதக்குழியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீர்நிலைகளில் குளிக்கும் போதெல்லாம் ஜாக்கிரதையாக குளிங்க. இந்த மீன ராசிக்கு சொல்கிற விஷயம். ஏன்னா ராசியில் வேற சனி இருக்கார் இல்லையா, அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு.